வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் அன்னைக்கு என்ன வீடியோனா, முட்டையை வச்சு சிம்பிளாக ஒரு பொரியல் தாங்க, பொடி மாசுன்னு சொல்லலாம். எப்படி செய்கிறோம், என்னென்ன சேர்க்குறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 3 முட்டை சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சுக்குங்க. நல்லா வேணுங்கிறத அரிஞ்சிக்கலாம். நான் ஒரு 20-10 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் முருங்கலை பொடி ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்காண்டி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுதுங்க, மிளகாயை போட்டோம்னா சாப்பிட மாட்டேங்குதுங்க. அது மாதிரி நான் எப்போதுமே முட்டை பொரிக்கையில் மிளகாத்தூள் தான் கொஞ்சம் சேர்த்துக்குவேன், நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு, ஆயில் விட்டாச்சுங்க. முட்டையை 3 முட்டையும் உடச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை போடுவோம். பிள்ளைங்க முருங்கைக்கீரையெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடிகளில் சேர்த்திங்கன்னா முருங்கைக்கீரை மாதிரி ஒரு கீரை தெம்பானது எதுவுமே இல்லைங்க. சத்துக்கள் நிறைய நிறைஞ்ச கீரை வந்து சிறுகீரை, முருங்கைக்கீரையெல்லாம் சொல்லலாம். இப்போ பெப்பர் நடி நான் சொல்லலை, பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்ட வேணாம். ஏன்னா நம்ம சீரகத்தை தான் சேர்த்துக்கோம்ல, சீரகத்தூள் செரிமானம் கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. 5 நிமிஷத்தில் செய்யலாங்க, செமையாக இருக்கும் சாப்பிட. கொஞ்சம் வதங்கட்டும், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் இதை கொடுத்துடலாம், லஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுத்துடலாம். இப்போ பொடிகளை சேர்ப்போம். முருங்கலை பொடி, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள். உடச்சி வச்ச முட்டையை சேர்ப்போம்.
முட்டையை போட்டுட்டு பொடியை அப்புறம் சேர்த்தோம்னா நல்லா சாராது, முட்டை வந்து சுட்டு சுட்டு விழுந்துடும். அதனால தான் நான் பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்து அப்புறம் உங்களுக்கு முட்டையை ஊற்றி காமிச்சேன். எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குது, போதும். கொஞ்சம் வெந்தோடனே சுருட்டு போடுவோம். பாருங்கள், நம்ம கிண்ட கிண்ட இப்போ சரியாக முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம சுவையான முருங்கை பொடி முட்டை பொரியல் ரெடி. செமையாக இருக்குங்க இந்த பொடி மாசு, முட்டை பொடி மாசு அப்படி இருக்கும் சாப்பிட. இது வந்து ரத்த பொரியல் டேஸ்ட்டில் இருக்கும். ஆட்டு ரத்த பொரியல் இருக்கு இல்லையா, அந்த டேஸ்ட்டில் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் முட்டையை வச்சு இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க, பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.